Welcome to SweDha's Creativity. இன்றைக்கி நம்ம வந்து இனிப்பு மேங்கோ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் வந்து ஒரு ஒட்டு மாங்காய், பெரிய மாங்காய் ஒன்று எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஒட்டு மாங்காய் இருந்தாலும் எடுத்துக்கலாம், இல்லை குண்டு மாங்காய் இருந்தாலும் எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மேங்கோவை வந்து இந்த மாதிரி பீஸ் பீஸாக போட்டு எடுத்துக்கணும். ரொம்ப மெல்லிஸாக இல்லாமல் ஓரளவுக்கு இந்த அளவுக்கு திக்னஸ் ம இருக்கிற மாதிரி நம்ம பார்த்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா மேங்கோலாம் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ வந்து ஒரு கேஸில் வந்து ஒரு வாணலியை வச்சுட்டு அதில் வந்து நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி எடுத்துக்கணும். இந்த மேங்கோ பீஸ்லாம் வந்து நல்லா மூழ்கி வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி எடுத்துக்கிட்டால் போதுங்க. தண்ணி வந்து நல்லா கொதி கொதிக்க ஆரம்பித்த பிறகு நம்ம மேங்கோ பீஸ்லாம் சேர்த்தா போதும். இந்த மேங்கோ வத்தல் வந்து நம்மளுக்கு வந்து கன்சீவாக இருக்குது, இந்த வாமிட் சென்சேஷன் இருக்கிறவங்கெல்லாம் எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லதுங்க. அவங்களுக்கு வந்து அந்த சென்சேஷன்லாம் குறைஞ்சிடும். இப்போ வந்து தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம மேங்கோ பீஸ்லாம் வந்து அதில் சேர்த்துடலாம். இது வந்து ரொம்ப வேகணும்லாம் அவசியம் இல்லைங்க. நல்லா கொஞ்சம் கொதிக்க ஆரம்பித்த பிறகு நம்ம போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லை மூணு நிமிஷம் இருந்தால் போதும். ரொம்ப வெந்ததுன்னா வந்து அந்த பீஸ்லாம் வந்து உடஞ்சிடும், முழுசாக இருக்காது. அதனால வந்து நம்ம திட்டமாக பார்த்து எடுத்துக்கணும். நமக்கு வந்து கொஞ்சம் சாப்பிட்டுட்டு ஒரு அஜீரணமாக இருந்தால் கூட நம்ம இது ஒரு பீஸ் எடுத்து நம்ம வாயில் போட்டுக்கிட்டோம்னா நம்மளுக்கு அது வந்து சரியாயிடும். தண்ணி வந்து நல்லா ஓரளவுக்கு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. மேங்கோ பீஸ்லாம் வந்து ஓரளவுக்கு வெந்துடுச்சு. இது எப்படின்னா ஒரு ரெண்டு நிமிஷம் உங்களுக்கு அது வேக ஆரம்பிக்கும் போதே நல்லா வந்து வாசனை வரும். நீங்கள் வந்து அந்த ஸ்டேஜில் வந்து கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி வந்து ஒரு அகலமான ஒரு கிண்ணத்தில் வந்து எடுத்துக்குங்க. அப்போ தான் வந்து நல்லா ஆற விடணும். அதை எடுத்துட்டு இந்த மேங்கோ வத்தலை வந்து நீங்கள் மேங்கோ சீசன் இல்லாதப்ப சாம்பார் வந்து வேகும்போது ஒரு சாம்பார் இறக்குறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வத்தல் போட்டிங்கன்னா கூட உங்களுக்கு வந்து சாம்பார் வந்து நல்ல மணமாக இருக்கும்.
இப்போ வந்து வெந்த மாங்காயெல்லாம் நம்ம வந்து எடுத்தாச்சு. இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நம்ம நல்லா ஆற விடணுங்க. ஓரளவுக்கு நல்லா ஆறிடுச்சு. மாங்காய் வந்து இந்த மாதிரி தொட்டு அழுத்தும் போது லைட்டாக அழுந்தனா போதும், அந்த அளவுக்கு வேக விட்டிங்கன்னா போதும், ரொம்ப வேக விடக்கூடாது. இப்போ இது வந்து ஓரளவுக்கு நல்லா ஆறிடுச்சு. ஆனால் ரொம்பவும் சில்லுன்னு ஆறக்கூடாது, கொஞ்சம் இளம் சூடாக இருக்கும்போதே வந்து நம்ம இந்த சுகரை வந்து இதில் ஆட் பண்ணிடணும். நல்லா எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி பார்த்து நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒட்டு மாங்கான்றதால நான் புளிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குதுன்றால திட்டமாக சுகர் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து குண்டு மாங்காய் இல்லை வேறு ஏதாவது உங்கள் மாங்காய் வந்து எவ்வளவு புளிப்பு இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா சுகர் ஆட் பண்ணி நல்லா ஷேக் பண்ணி விடுங்க. இப்போ இந்த மாதிரி சுகர் ஆட் பண்ணிவிட்டு நம்ம உடனே டக்குன்னு மூடி வைக்கக்கூடாது. இன்னும் ஹீட் இருக்கிறதுனால அப்படியே ஒரு பத்து நிமிஷம் வந்து தூரமாக மூடி வைக்காமல் அப்படியே எடுத்து வச்சுடுங்க. பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பத்து நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கும்போது இந்த சுகர்லாம் வந்து நல்லா மெல்ட் ஆகி இந்த மாதிரி சிரப் கன்சிஸ்டன்சியில் நமக்கு இருக்குங்க. இப்போ வந்து நம்ம ஒரு கொஞ்சம் நல்லா மேலே எல்லா மா மேங்கோலையும் படுற மாதிரி அந்த சுகர் சிரப்பை வந்து நல்லா ஒரு உடையாத மாதிரி நல்லா ஒரு ரெண்டு கிளறு கிளறி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம நல்லா ஒரு தட்டு போட்டு மூடி எடுத்து வச்சிடலாம். இது வந்து நல்லா நமக்கு ஒரு எயிட் ஹவர்ஸ் இல்லை ஒரு டென் ஹவர்ஸ் ஊறினா போதும், இல்லை ஒரு ஓவர் நைட் இருந்தாலும் போதும். இப்போ இது நல்லா ஊறிடுச்சிங்க. எயிட் ஹவர்ஸ் டென் ஹவர்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இந்த மேங்கோ பீஸ்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு தட்டில் எடுத்து நல்லா தனித்தனியாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு நல்லா வெயிலில் வந்து நல்லா காய வச்சு எடுத்துடணுங்க, எடுத்து வச்சிடணுங்க. இந்த மாதிரி நல்லா உங்களுக்கு ரெண்டு பிளேட்டாக கூட எடுத்து நல்லா ஒன்றோட ஒன்று படாத மாதிரி நல்லா எடுத்து ரெண்டு நாள் வெயிலில் காய வச்சிங்கன்னா போதும். நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு மாங்காய் வத்தல் கிடைக்கும் நம்மளுக்கு. இதை வந்து நீங்கள் நல்லா ஒரு பெட் ஜாரில். Thank you for வாட்சிங்.